Hi friend, welcome back to our channel. நரம்பு வலி, நரம்பு பலகீனம், சயாட்டிகா, நரம்பு சம்பந்தமான பிளாக்கேஜஸ், ஹார்ட் ப்ராப்ளம்ஸ், அது மட்டும் இல்லாம வேரிகோஸ் வெயின், இந்த பிரச்சனை எல்லாத்தையுமே சரி பண்றதுக்கு இன்னைக்கு ஒரு சூப்பரான ரெமடியை பார்க்க போறோம். இந்த மாதிரி இந்த டீயை தயார் பண்ணி வாரத்துக்கு ஒரு தடவை எடுத்துக்கிட்டாலே போதும், நரம்பு சம்பந்தமான பிளாக்கேஜஸ் எளிதா நீக்கிடலாம். இந்த ட்ரிங்க் நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ரால் எல்லாத்தையுமே வெளியில அனுப்புது. சோ இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம முழுவதுமா பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா அர்த்தமா தெரியும். வீடியோவை லைக் பண்றதுக்கும் ஷேர் பண்றதுக்கும் மறந்துடாதீங்க. உங்க லைக் எங்களுக்கு எவ்வளவோ சப்போர்ட் அண்ட் என்கரேஜிங்கா இருக்குது. வெரிகோஸ் வெயின் பிரச்சனைய பெரும்பாலும் கர்ப்பிணி பெண்களும் வயசானவங்களும் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால நடக்க முடியாம கஷ்டப்படுறாங்க. இந்த ரெமடிக்காக 2ல இருந்து 3 பொருட்கள் தேவைப்படுது. இந்த ரெமடிக்காக முதல்ல நமக்கு தேவைப்படுற பொருள் தனியா. இத இங்கிலீஷ்ல கோரியண்டர் சீட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா தனியா நரம்பு பலகீனத்தை சரி பண்றதுக்கு ரொம்ப நல்லா யூஸ் ஆகுது. நரம்புல இருக்கிற அடைப்பு, வேஸ்டேஜஸ் கிளீன் பண்ற வேலைய இந்த தனியா பண்ணுது. தனியால ஃபைபர், அதாவது நார்ச்சத்து அதிகமா இருக்குது. Vitamin A, vitamin K, vitamin B12, beta carotene, இது எல்லாமே நரம்பு அடைப்பை நீக்கிறதோட சயாட்டிக்கா வலியில இருந்தும் நிவாரணத்தை கொடுக்குது. நம்ம உடம்புல பேட் கொலஸ்ட்ராலால வர்ற பல நோய்களை சரி பண்றதுக்கும் இது ரொம்ப பயன்படுது. இந்த ரெமடிக்காக அடுத்ததா தேவைப்பட்டது பெருஞ்சீரகம். இந்த ரெமடிக்காக ஒரு ஸ்பூன் சோம்பு மட்டும் பயன்படுத்த போறோம். அதே மாதிரி தான் தனியாவையும் ஒரு ஸ்பூன் மட்டும் பயன்படுத்தினாலே போதும். இப்போ நம்ம ஒரு சின்னதா ஒரு பேன் எடுத்துக்கலாம். சீரகத்தை ஒரு ஸ்பூனையும் தனியாவை ஒரு ஸ்பூனையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட கலர் லைட்டா மாறுற வரைய வறுத்தாலே போதும். அதாவது கொஞ்சமா கோல்டன் பிரவுன் கலர்ல வர்ற வரைய வறுத்தாலே போதும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கிட்டு அதுல ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணியை எடுத்துக்கோங்க. இதுல நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சிருக்கோம் இல்லையா சோம்பு மற்றும் தனியா, அத இந்த தண்ணியில சேர்த்துடலாம். இந்த தண்ணிய நம்ம ஒரு 10 நிமிஷத்துக்கு பாலை எப்படி காய்ச்சுவோமோ அதே மாதிரியே காய்ச்சணும். நம்ம ஒரு கிளாஸ் தண்ணி ஊத்திருக்கோம் இல்லையா, அரை கிளாஸா வத்துற வரைக்கும் வச்சிருந்தாலே போதும். அதுக்கப்புறமா இதை வடிகட்டி எடுத்துடலாம். இந்த ட்ரிங்க வாரத்துக்கு ஒரு தடவை எடுத்துக்கோங்க. ரத்த நாளங்கள், அந்த நாளங்கள்ல இருக்கிற கொழுப்புகளை நீக்கிறதோட நரம்புகள்ல இருக்கிற கெட்ட கொழுப்பை நீக்கிறதுக்கு இந்த டீ 100% ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் பேருக்கு டிஸ்க் விலகி போறது, சயாட்டிக்கா வலி வர்றது, அதே மாதிரி வெரிகோஸ் வெயின், இது எல்லாத்தையுமே சரி பண்றதுக்கு இந்த டீ ரொம்ப நல்லா யூஸ் ஆகுது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடிக்காக நமக்கு அடுத்ததா தேவைப்படுற பொருள் கல்கண்டு. நம்ம எலும்புகளுக்கு தேவையான கால்சியத்தை கொடுக்கறதுல இந்த கல்கண்டு ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணுது. நரம்புகள்ல ஏற்படுற வலி, நரம்பு அடைப்பை சரி பண்ற சக்தி இந்த கற்கண்டுக்கு இருக்குது. டயபெட்டிக்ஸ் இருக்கிறவங்க இந்த கற்கண்டை கண்டிப்பா பயன்படுத்தக்கூடாது. வாரத்துக்கு ஒரு தடவை பயன்படுத்தினாலே நரம்புல இருக்கிற பிளாக்கேஜஸ் முழுவதுமா சரியாகுது. இப்போ அடுத்த ரெமடியை பார்க்கலாம்.
இதுக்கு ஒரு பாத்திரத்துல தண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாவை இதுல சேர்த்துடலாம். இந்த மாதிரி இரவு முழுவதுமா விட்டுட்டு காலையில எந்திரிச்சதுக்கு அப்புறமா ஊற வச்ச தனியாவை நம்ம தனியா எடுத்துடலாம். இந்த தனியாவை ஒரு துணியில சுத்தி மூட்டை கட்டி வச்சிடணும். மறுநாள் காலையில பாத்தீங்கன்னா இந்த தனியால இருந்து முளை கட்டி வரும். இந்த மாதிரி முளை கட்டின தனியாவை நம்ம மண்ணில தெளிக்கிறப்போ நமக்கு கொத்தமல்லி இலையா கிடைக்குது. இந்த கொத்தமல்லி இலைய நீங்க சமைக்கிறப்பவோ இல்ல கார்னிஷ் பண்றப்போ, சாஸ் தயாரிக்கிறப்போ இல்ல கீரைகள்லயோ இந்த மாதிரி பயன்படுத்தலாம். இல்லாட்டி கொஞ்சம் பேர் பச்சை கொத்தமல்லி இலை இருக்கும் இல்லையா, அதை சாப்பிடுறாங்க. இந்த மாதிரி சாப்பிடுறப்போ நரம்பு பலகீனம், sciatica pain, slip disc pain, nerves weakness இந்த மாதிரி எல்லா பிரச்சனைக்கும் நல்ல தீர்வா அமையுது. நரம்புகள்ல இருக்கிற அடைப்பை நீக்கிறதுக்கும் தேவையில்லாத கொழுப்புகளை நீக்கிறதுக்கும் இந்த கொத்தமல்லி ரொம்ப நல்லா பயன்படுது. இந்த கொத்தமல்லி இலைய உங்க சமையல்ல தினமும் பயன்படுத்திக்கிட்டு இந்த தனியா டிகாஷனை வாரத்துக்கு ஒரு தடவை பயன்படுத்தினாலே போதும். உங்க உடம்புல இருக்கிற பெயின் ரிலீஃப பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. எந்தவித மருந்தும் எடுக்காம யோகா எக்ஸசைஸ் பண்ணாம உங்க உடம்புல இருக்கிற ஒவ்வொரு பிரச்சனையும் தானா சரியாகிறத பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியா பண்ற ரெமடிய இதோட result very super and 100%. So நீங்களும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, take care, bye.